அனைவருக்கும் வணக்கம். இன்று நிறைவாக சரஸ்வதியை பற்றிய பாடல். வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணிபூண்டு வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள். அரசனோடு என்னை சரியாசனம் வைப்பாய் தாயே. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, இங்கு வருவாய் நீ, நலம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாள், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் தேவினி. நான் முகநாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி. வானவர் கமுதே தேனருள் சிந்தும் ஞான மனோகரி கல்யாணி அருள்வாய் நீ, இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ, நலம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, இங்கு வருவாய் நீ, நலம் தரும் வேணி அம்மா.
மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். இந்த பாடல் சீரியலில் பத்து நாட்களும் நன்றாக பாடி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.